MM Law Tamil அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் முருகன் என்பவருக்கு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதாவது எந்த சூழ்நிலையில் பட்டா பெயர் மாற்றம் ஒரு நபரின் பெயரிலிருந்து இன்னொரு நபருக்கு மாற்றம் செய்யப்படும், அதுக்கான சூழல்கள் என்ன அப்படிங்கிற ஒரு தகவலை கேட்டிருந்தாங்க. அதாவது ஒரு பட்டாவானது ஒரு நபர் பெயரில் இருக்கிறது, அவர் வயதாகி இறந்து விட்டார். அப்படி இறந்து விட்ட ஒரு நபருடைய பட்டாவானது, சொத்தின் உரிமையாளர் இறந்து விட்ட பிறகு அந்த பட்டாவானது அவர்களுடைய வாரிசுகளுக்கு பட்டா பெயர் மாற்றம் ஏற்படும். அவர்கள் முறையான வாரிசு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ் அனைத்தையுமே பெற்று உரிய தாசில்தார் அவர்களிடம் உரிய மனுவை செய்யும் பொழுது அவர்களுக்கு பட்டா பெயர் மாற்றம் தன்னுடைய வாரிசுகள் அடிப்படையில் அந்த ஒரு பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படும். மற்றொரு முறையில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நபர் மற்றொரு நபரிடமிருந்து, சொத்தின் உரிமையாளரிடமிருந்து விலைக்கு வாங்கியிருப்பார். ஒரு சொத்தை விலைக்கு வாங்கியிருப்பார். விலைக்கு வாங்கியிருக்கும் பொழுது அந்த விலைக்கு வாங்கிய நபர் பட்டா பெயர் மாற்றம் செய்ய தேவையான ஆவணங்களுடன் உரிய மனுவினை தாசில்தார் அவரிடம் இ-சேவை மையத்தில் இப்போ பண்ணுறாங்க. இப்போ சமீபமாக எல்லாம் உங்களுக்கே தெரியும் இதெல்லாம். அப்படி முறையாக மனு செய்யும் பொழுது அந்த மனுவானது முறையாக பரிசீலனைப்பட்டு முறையாக அவர் முறையான சொத்துரிமையை நான் உரிய நபரிடம் வாங்கியிருக்காரா என்பதை பரிசீலனை செய்து அவர்களுக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்து தரப்படும். இது போக ஒரு நபர் ஒரு சொத்தினை உரிய நீதிமன்றம் மூலம், அதாவது தீர்ப்பின் அடிப்படையில் அந்த சொத்தை அவர் பெற்றிருந்தால் அந்த சொத்தின் உரிமை மூலம் அவருக்கு அந்த தீர்ப்பின் அடிப்படையில் வந்து சேர்ந்திருக்கும். அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அதை பட்டா பெயர் மாற்றம் செய்ய வேண்டி உரிய தாசில்தார் அலுவலகத்தில் மனு செய்யும் பொழுது அவர்களுக்கும் அந்த பட்டா பெயர் மாற்றம் செய்து தர வழிவகை உண்டு. இதுபோல் அடுத்தடுத்து சட்டம் சார்ந்த நல்ல தகவல்களை நம்மளுடைய MMLawTamil சேனலில் பார்க்கலாம். அடுத்தடுத்து நல்ல கேள்விகளை, நம்மளுடைய சட்டம் சார்ந்த கேள்விகளை முன்வைங்க, நல்ல பதில்களை பார்ப்போம். நன்றி.